அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. திருச்செந்தூர் மண்ணிலிருந்து மயில் மிக அழகாக ராகம் பாடிக்கொண்டிருக்கின்றது. ஒரு நல்ல வீடியோவாக இது இருக்கும். பார்த்ததுக்கு முன்னாடி ரெண்டு விஷயங்கள். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்தை பற்றி நான் பார்த்தோம். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, சில முக்கியமான சிவன் கோயில்களில் மூலஸ்தானத்தில் கருவறையில் சிவலிங்கம் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் சொக்கலிங்கம் சொக்கநாதர் இருக்கார் அப்படின்னு சொன்னால் அங்கே உள்ள தாயார் இருக்காங்க. இது நிறைய கோயில்களை நான் பார்த்துருக்கின்றேன். இப்போ சிவபெருமான் கிழக்கு பார்த்துருக்காருன்னா தாயார் வந்து தெற்கு பார்த்துருப்பாங்க. அந்த தாயார் பேர் என்ன ஒரு ஒற்றுமைன்னா, எல்லா ஊர்கள்லையுமே அது போல் சிவ சிவலிங்கத்தோட அதாவது சிவனுடைய மூல கருவறை கருவறையில் இருக்கக்கூடிய தாயாருடைய பேர், ஒரு காலம் அங்கே தாயார் இருந்தாங்கன்னா மனோன்மணின்ற பேரால் தான் நான் அந்த தாயார் அழைக்கப்படுறாங்க. இது ஆக்சுவலாக மீனாட்சி அம்மன் சம்மந்தம் இல்லாமல் எதேச்சாக சமீபத்தில் வேற ஒரு சிவன் கோயிலுக்கு போயிருந்த பொழுது நம்ம ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி போயிருந்த அரசண்ணாமலை போயிருந்தபோது அங்கேயும் மனோன்மணி என்று சொல்லப்பட்டது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. வேறு ஒரு சிவன் கோயிலையும் தாயார் பேர் மனோன்மணி என்று சொல்லப்பட்டது. அதுவும் ஒரு ஆச்சரியமான விஷயமா இருந்தது. இது ஏன் எவ்வளோ பேர் இருக்குது, எத்தனையோ தாயாருக்கு பேர் இருக்குது, ஏன் மனோன்மணி என்கின்ற பேர் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக எல்லா கோயில்களையுமே தாயாருக்கு பேராக வைக்க வைக்கப்பட்டிருக்கு சிவன் கோயிலில் அப்படின்றது வந்து எனக்கு எனக்கு ஒரு கேள்வியாக இருந்தது. பதில் கிடைத்து விட்டது. இருந்தாலும் நீங்களும் உங்களுக்குள் கேள்வி கேட்டு பதிலை தெரிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கும் பதில் கிடைக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம். நான் ஏதாவது வாய்ப்பு இருந்து நீங்களாம் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகிறீங்கன்னா மீனாட்சி மட்டும் கும்பிட்டு வராமல் சொக்கநாதரையும் போய் பாருங்கள். சொக்கநாதரை போய் பார்க்கும்போது சிவனுக்கு உள்ள சிவனுக்கு சிவனை பார்த்து தான் நம்ம கும்பிடுவோம். இருந்து சிவனை பார்த்து கும்பிட்றோம் அப்படின்னா அந்த மூலஸ்தானத்தில் கருவறையில் சிவனுக்கு முன்னாடி ஒரு ஓரமாக அந்த தாயார் இருக்காங்க. அது கொஞ்சம் கிட்ட போய் எட்டி பார்த்தா தான் அது உங்களுக்கு தெரியும். அது உள் பிரகாரத்துக்கு போனால் தான் கருவறை முதல் பிரகாரம், ரெண்டாவது பிரகாரத்தில் தான் சாமி நார்மலாக கும்பிடுவாங்க. அந்த ரெண்டாவது பிரகாரத்துலேருந்து கொஞ்சம் ரொம்ப க்ளோஸாக போய் பார்த்தா தான் அந்த விஷயம் தெரியும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கோயிலுக்கு போகிறோம் வந்தோம் அப்படின்லாம் இல்லாமல் ஏன் இது போலாம் ஏற்படுத்தப்பட்டிருக்கு, என்ன காரணம், அப்படின்ற விஷயத்தை நோக்கி நாம் நகர்ந்தோம் அப்படின்னா நிறைய வாழ்க்கையில் நிறைய சுவாரஸ்யங்களமான சுவாரஸ்யமான விடைகள் உங்களுடைய உங்களுக்கே உங்களுக்கான கேள்விகளுக்கான விடைகளை அது கொடுக்கும் என்பதை நான் நம்புகின்றேன். அதான் உண்மையும் கூட. இரண்டாவது, இன்னைக்கு திருநெல்வேலியில் இருந்தேன். எனக்கு ரொம்ப நெருக்கமான சில அரசியல் தொடர்புகள் உண்டு. அந்த வகையில் நான் பெரிதும் மதிக்கக்கூடிய மிக அற்புதமான மனிதர் திருச்சி மாவட்டம் முசிறியை சேர்ந்த திரு என். ஆர். சிவபதி அவர்கள். ரொம்ப அற்புதமான மனிதர். எந்த is tea toddler, எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. அவர், அவர் மனைவி, ரெண்டு பிள்ளைகள், அவருடைய கட்சிக்காரங்க, அவங்க சமுதாயம் முத்தரையர் சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு லீடர், ரொம்ப ஸ்ட்ராங்கான லீடர். புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை வரைக்கும், அதான் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட், ஒருங்கிணைந்த தஞ்சாவூர், எங்கெல்லாம் முத்தரையர் இருக்காங்களோ ஒரு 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 ரொம்ப ஃபேமஸ் லீடர் அப்படின்னா ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபேஸ் அப்படின்னா அது மூணு பேர் சொல்லுவாங்க. பரஞ்சோதி, அப்புறம் வளர்மதி, அப்புறம் பழைய எம்எல்ஏ பரமேஸ்வரி அப்படிலாம் இருந்தால் கூட அதில் வந்து பெரிய முகமாக பார்க்கப்படுகின்ற பெரம்பலூர் டில் பெரம்பலூர் வரைக்கும் திரு என். ஆர். சிவபதி அவர்கள். இந்த பக்கம் டிஎம்கேல பழனியாண்டி, மணிகண்டன் பழனியாண்டிலாம் உண்டு. ஏன் இந்த விஷயத்த சொல்கிறேன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் சிறந்த முறையில் பணியாற்றிருக்கார். அவர் தொண்ணூத்தொன்னுலேயே எம்எல்ஏ ஆனவர். அவர் ஃபஸ்ட் இயர் காலேஜ் படிக்கும்போதே எம்எல்ஏ ஆனவர். அப்படிப்பட்டவர் இன்றைக்கி சரியான ஒரு அங்கீகாரம் இல்லாமல் ஒரு பெரிய கட்சியில் இருக்காருன்னு எனக்கே ஒரு ஐயப்பாடு இருக்கின்றது. அந்த கட்சி அதிகமாக இன்னும் ஒரு மூணு நாளில் மாவட்ட செயலர்லாம் போடுவாங்கன்னு நான் நம்புகிறேன். போடும்போது ஒருங்கிணைந்த திருச்சிக்கு ஒரு மாவட்ட செயலராக போடணும். போட்டாங்கன்னா அந்த கட்சி வந்து விளங்கும், அந்த அடுத்த கட்டம் போகும். ஏன்னா கட்சிகள் மறையக்கூடாது, ஒழியக்கூடாது. இருந்தால்தான், அது எல்லா கட்சிகளும் இருந்தால்தான் ஆளுங்கட்சிகளுக்கு எந்த கட்சி ஆண்டாலும் கொஞ்சம் பயம் வரும். ஸோ என்ஆர் சிவபதி போன்ற ஒரு நல்ல உண்மையான திரா அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுக்கு ஒரு அங்கீகாரம் தேவை. ரெண்டாவது வந்து அவருடைய அவர் வந்ததுனால அவர் ஒரு இடத்துல இருந்தார். அவர் பிக்கப் பண்ணுறதுக்காக போனால் அவரோட காரில் இருந்தார். இருந்தாலும் நம்ம ஊருக்கு வந்திருக்கான்னு மரியாதைக்கு நான் என்னோடய வண்டியை, நானும் என்னுடைய வாகனம் ஓட்ட தெரியாத வாகனம் ஓட்டுறார் அள்ளி வளாகம் கல்யாண சுந்தரத்தில் நான் போயிருந்தபோது அப்போ அங்கே எங்களுடைய லோக்கல் எம்எல்ஏ மாவட்ட செயலர் ஏடிஎம்கே எம்எல்ஏ இசக்கி சுப்பையா இருந்தார். ரொம்ப நாள் அவங்க சம்பந்திலாம் நல்லா தெரியும். கற்பகாமாலாம் திருநாவுக்கரசு எம்பி அவங்களுடைய சம்பந்தி தான் இசக்கி சுப்பையா. அவர் அம்பாசமுத்திரம் எம்எல்ஏ. ஒரு அரை மணி நேரம் பேசக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. எல்லா எல்லா அரசியல்வாதிகளுக்கும் நெளிவு சுழிவுகள், எல்லா ப்ளஸ் மைனஸும் தெரிகின்றது. ஆனால் ஏனோ வந்து அந்த தலைமைக்கு மட்டும், தலைமையில் இருக்கவங்களுக்கு மட்டும் அந்த உண்மை தெரியல. தெரிஞ்சதுன்னா ஒரு சிறந்த ஒரு எதிர்கட்சியாக அதிமுக மாறும். மாறினால்தான் நல்லது தமிழ்நாட்டுக்கு. நல்ல மனிதர்களை சந்தித்த ஒரு நிறைவோடு இன்றைய விஷயங்கள் என்ன ஃபுல் ஹெக்டிக்காக இருந்தது, பேக் டு பேக்கு. அதுவும் வந்து பசியோட உச்சக்கட்டம். என்னோடய வாகனம் ஓட்ட தெரியாத, வாகனத்தை ஓட்ட தெரியாத என்னோடய வாகனம் ஓட்டுநர் அந்த ஓட்டலை விட்டு ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி போய் வண்டியை நிறுத்திட்டு கேட்டான் பாருங்க ஒரு கேள்வி வந்தது பாருங்க, கோபம் எனக்கு. அப்புறம் திரும்ப கூட்டு வந்துட்டு அப்புறம் ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் ஹவர் பேக் தான் உணவு அப்படின்றது வந்து ஒரு மணி இப்போது ஒரு நாலு நாலு மணி வாக்கில் தான் உணவு அப்படின்ற ஒரு விஷயம், நாலரை மணி வாக்கில் தான் சாத்தியமாச்சு. என்னதான் வந்து வேலைகள் என்னதான் வேலை பளு இருந்தாலும் அந்த உணவு இல்லை அப்படின்னு சொன்னால் வருகின்ற கோபம் இருக்குது பார்த்தீங்களா. அதுவும் வந்து அந்த ஹோட்டல் எது எந்த மெஸ்ஸில் போய் சாப்பிடணும்னு சொல்லி அதையும் மீறி வேலை பழு வேலை பழு நான் ஏதோ ஒரு வேலை பார்த்துருக்கிற இடத்துல அந்த வாகன ஓட்டுநர் அதை மறந்து அவர் ஜாலியாக கிண்டலாக அவர் வந்து போன விஷயம் வந்து எனக்கு வந்து கொந்தளிக்க வைத்தது. பொதுவாக அந்த பசி பொறுக்க மாட்டேன் நான். அதுவும் வந்து கூட இருக்கவங்க வந்து அந்த குறிப்பை கொடுத்ததுக்கப்புறமும் தவறு பண்ணுறாங்கன்னு வந்து கோபம் வரும். இது ஏன் இந்த ஸ்பெசிஃபிக்காக இந்த விஷயம் சொல்கிறேன்னா, நான் என் வாழ்க்கையில் என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். ஓடி ஓடி நிறைய உழைச்சாச்சு. ஆனால் சாதத்தை சாப்பாடை மறந்து பல நேரங்களில் அந்த தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. நான் பண்ணியிருக்கேன். யாரை வேணால் நீங்கள் பட்டினி போடலாம், யாரை வேணால் நீங்கள் வந்து அவமதிக்கலாம், அவமானப்படுத்தலாம். ஆனால் வயிற்றை மட்டும் பட்டினி போடாதீங்க. அது உங்களுடைய உடல்நிலைக்கு நல்ல விஷயத்தை கொடுக்காது. நான் இனிமேல் இந்த தவறை பண்ணக்கூடாதுன்றதை இன்றைக்கி ரொம்ப தீர்மானமாக முடிவு எடுத்துருக்கேன். ஒன்று, வண்டியை மாற்றணும், இல்லை டிரைவரை மாற்றணும், இல்லை வண்டியை விற்றுடணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். இன்றைக்கி ஒரு இன்றைக்கி எடுத்த முடிவு இல்லை, நடந்தே போயிடலாம், ராமானுஜர் காலம் மாதிரி நம்ம வந்து அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு ஏதோ ஒரு நல்ல முடிவை எடுப்போம். ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, பணம் கொட்டோ கொட்டு என்று கொட்டணும். சொக்கலிங்கம் எந்த கோயிலுக்கு போகணும் அப்படி நீங்கள் கேட்டிங்கன்னா, எனக்கு எனக்கு ஒரு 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 நூறு ரவுடிஸ் தெரியும் தமிழ்நாட்டில். எல்லா ரவுடிஸும் கூப்பிட்டு வந்து அந்த விஜயோட திருப்பாச்சி ஏதோ ஒரு படம், எல்லா ரவுடிஸும் போட்டு அடிப்பார், பட்டாசு பால் அது மாதிரிலாம் ஒரு படம் ஒரு படம் வந்தது. அதுபோல் எல்லா ரவுடிஸும் ஒரு இடத்துல கூப்பிட்டு வந்து உங்களை உள்ளே விட்டு நூறு பேரை வச்சு செய்ய சொல்லணும். ஏன்னா நான் ஒரு இந்து மதத்தை சேர்ந்தவனாக இருக்கலாம், இந்து மதத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருக்கலாம், இந்து மதம் சார்ந்த ஒரு அமைப்புக்கு மாநில தலைவராக இருக்கலாம். இதெல்லாம் ஒரு ஓரமாக வச்சுட்டு நான் சொல்லுவேன், கோயிலுக்கு போனால் பணம் கிடைக்கும் அப்படின்னா கொட்டோ கொட்டுன்னு கொட்டுன்னா, ஏன்னா இன்றைக்கி வரும்போது ஒருத்தன் ஃபோனில் கேட்டான், எனக்கு அவ்வளோ கடன் இருக்குது. ஒரு நேற்று மன்னிக்கும் நேற்று திருவாரூர்லேருந்து ஒரு ரொம்ப அவசர அவசரமாக வந்து நைட்டு ட்ராவல் பண்ணுறோம், ஹெக்டிக் ட்ராவலு. அதுவும் வந்து ஒரு நம்ம நம்ம வாகன ஓட்டம்லாம் கண்ணை மூடிட்டு தூங்கிட்டு தான் ஓட்டுவார். அது எவ்வளோ பெரிய நான் ரிஸ்க் எடுத்து லைஃப்பில் வரேன் பாருங்கள். அது போல் வரும்போது ஒருத்தர் ஃபோன் பண்ணி அந்த பண விஷயத்தில் பெரிய கடன் இருக்குது, ஒரு கோயில் சொல்லுங்கள், என் கடன்லாம் தீர்ந்துடணும் அப்படின்னு சொன்னேன். அப்போ பணம் கொட்ட கொட்டுன்னு கொட்டுன்னு ஆசைப்பட்டு தானேப்பா கேட்குறேன் அப்படின்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னா, சரி நாளைக்கு உனக்கு பதில் சொல்கிறேன்னு சொல்லிட்டு தான் இந்த இந்த வீடியோ அந்த நண்பனுக்காக தான். கோவிலுக்கு போய் பணம் வந்து பிரச்சனை தீர்ந்துடும், கொட்டோ கொட்டுன்னு உங்களுக்கு பணம் கொட்டிடும் அப்படின்னு சொன்னால் யாருமே வேலைக்கு போக வேண்டாம், எந்த வேலையும் செய்ய வேண்டாம், எல்லாரும் எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த கோயிலுக்கு முன்னாடி போய் உட்காந்துக்கலாமே. அது எப்படி பாசிபிளாக இருக்கும்? ஒரு கால் அப்படி நான் ஒரு நான் விநாயகர் கோயிலுக்கு போய் பிள்ளையார்பட்டிக்கு போகிறேன், இல்லை திருச்செந்தூர் போகிறேன், இல்லை வந்து பழனிக்கு போகிறேன், இல்லை காமாட்சி அம்மன் கோயில் போகிறேன், இல்லை வந்து திருவண்ணாமலைக்கு போகிறேன், கடன் அடைஞ்சிரும், அடைச்சி அதாவது என் கடன்லாம் அடைஞ்சு மிகப்பெரிய கோடீஸ்வரன், நான் நிறைய சைவ வைணவ பணி திருப்பணி ஆட்டணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிட்டா கூட கோவிலுக்கு போகிறது மட்டும்தான் நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கடன் தான் கூட. ஏன்னா கோயிலுக்கு போயிட்டு வரதுக்கும் துட்டு வேணும்ல, அங்கே அந்த உண்டியலில் போடுறதுக்கும் பணம் வேணும், அர்ச்சகர்களுக்கு போடுறதுக்கும் பணம் வேணும்ல. கடன் கூடும், கடன் குறையாது. நான் இந்துவாக இருந்தாலும், இந்து மதத்தை தூக்கி பிடிப்பனாக இருந்தாலும் நான் திரும்பவும் சொல்கிறேன், கோவிலுக்கு போனால் கடன் அடையணும்னு யாராவது சொன்னாங்கன்னா அதெல்லாம் சுத்த ஹம்பக். கோயிலுக்கு போனால் என்ன நடக்கும் அப்படின்னா மனமாற்றம் ஏற்படும். பணத்தை குறித்த ஒரு மனமாற்றம் உங்களுக்கு ஏற்படும். பணம் வேணுமா, அதுக்கு மனம் மாறணும். அப்போ பணம் வர்றதுக்கு மனம் மாறுறதுக்கும் உள்ள ஒரு தொடர்பை கண்டுபிடித்து சில கோயில்கள் உள்ளது. அந்த வகையில் சில கோயில்கள் சஜஸ்ட் பண்ணலாம். அங்கே போனால் ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ நான் வந்து சொல்லுவேன், உங்களுக்கு ஒரு புது ஐடியா வேணுமா, நீங்கள் வந்து பிளெயின்ஸில் வாழ்கிறீங்க, அதாவது பூமியில், அதாவது என்ன சொல்கிறதுன்னா இங்கே பிளெயின்ஸுன்னு சொல்கிற அர்த்தம் என்னென்னா சமதள பகுதியில் வாழ்ந்துட்டுருக்கீங்க. உங்களுக்கு நல்ல ஐடியா வேணுன்னா நீங்கள் குளிர் பிரதேசத்துக்கு போங்க, ஐடியா கிடைக்கும். நீங்கள் உங்கள் ஊரில் ஆறே கிடையாதா, ஆறு இருக்கிற இடத்துல போய் ரூம் போட்டு ரெண்டு நாள் இருங்க, ஐடியா கிடைக்கும். அதனால தான் பாட்டு எழுதுறதுக்கெலாம் வெவ்வேறு ஹோட்டலில் வெவ்வேறு டெஸ்டினேஷன்லாம் க கொண்டு போய் அந்த கவிஞர்களை உட்கார வச்சு எழுத சொல்லுவாங்க. தண்ணி போடாமல் எழுதின கவிஞர்கள் இப்படி தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. உங்கள் ஊரில் அருவி இல்லையா, அருவியில் போய் குளிங்க, ஐடியாஸ் கிடைக்கும். உங்கள் ஊரில் குளம் இல்லையா, குளம் பக்கத்தில் போய் உட்காருங்க, ஐடியாஸ் கிடைக்கும். உங்கள் ஊரில் கடல் இல்லையா, கடலை ஒட்டி பௌர்ணமி அன்னைக்கு உட்காருங்க, ஐடியாஸ் கிடைக்கும். அப்போ அந்த பணம் பணம் வரணும் அப்படின்னா, பண வரவில் ஒரு மாற்றம் வரணும்னா மனமாற்றம் ஏற்படுன்றதுக்காக தான் சில விஷயங்கள் சொல்ல சொல்ல நான் வந்து சொல்வேன். ஸோ அந்த வகையில் இந்த என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து குளிக்கும்போது எனக்கு ஐடியாஸ் கிடைக்கும், நான் வாக்கிங் போனால் ஐடியாஸ் கிடைக்கும். இது என்னுடைய பர்சனல் அனுபவம். இது உளவியல் ரீதியாக இன்னும் சில மே மேதைகளும் அதை சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது வாக்கிங் பற்றி சொல்ல, குளிக்கும்போது சில ஐடியாஸ் கிடைக்குது. ஆர்கிமிடிஸ் வந்து உடம்புல துணியே இல்லாமல் கூட இல்லை, யுரேகா யுரேகான்னு சொல்லிட்டு, அப்போ குளிக்கும்போது தானே அவருக்கு அந்த விஷயம் தோன்றி இருக்கு. அப்போது நான் ஆர்கிமிடிஸ்லாம் கிடையாது. நான் உடனே வந்து நீங்கள் நம்ம ஆர்கிமிடிஸ் லெவலில் நினை கொண்டு போயிடாதீங்க. எனக்கு அது போல் வரும் ஐடியாஸ், உங்களுக்கும் அது போல் வரலாம். அப்போ அந்த பணம் குறித்த ஒரு தேவை உங்களுக்கு தீரணும் அப்படின்னு சொன்னால் மனமாற்றத்துக்கு நான் சொல்லக்கூடிய ஐடியாஸ்லாம் உதவும். ஸோ அந்த வகையில் கோவில் என்பது வந்து சில கோயில்கள் உண்டு. அது வந்து அந்த கோயில்களுக்கு நீங்கள் போகும்போது நிச்சயமாக அந்த எண்ண மாற்றம் ஏற்பட்டு நல்ல விஷயங்கள், நல்ல எண்ணங்கள், நல்ல விளைவுகள், நல்ல கான்டாக்ட்ஸ் கிடச்சி பெரிய மாற்றம் கிடைக்கும். என் வாழ்க்கையில் நான் ஏமாந்துருக்கேன், ஏமாந்ததுனால நான் பணக்காரனாக இருக்கேன். அப்போது நீங்கள் நல்லவனாக இருக்கிற பட்சத்தில், நல்லதை செய்கின்ற பட்சத்தில், நல்லதை பேசுகின்ற பட்சத்தில், நல்லதை யோசிக்கின்ற பட்சத்தில், நல்லதே மட்டும் செயல்படுத்தக்கூடிய ஒரு ஆளாக இருக்கிற பட்சத்தில் நல்லதே நடக்கும், கவலை வேண்டாம். நான் என்ன சொல்லுவேன், என்ன நீங்கள் கஷ்டத்தில் இருந்தாலும், என்ன பிரச்சனை இருந்தாலும், என்னுடைய நண்பர் திருப்பூரில் பூபதினு ஒருத்தர் உண்டு. ஜோஸ் ஜோசப் ஸ்கூல் பின்னாடி வீடு, காயத்ரி மகால் அந்த ரோட்டில்.
அவங்க அம்மா கேன்சருக்கு போராடுறாங்க. அவர் மிகப்பெரிய கோடீஸ்வரர். அவருக்கு வந்து ஏதோ ஒரு துரதிருஷ்டவசமாக சில கோடிகள் கடன், அவருக்கு இருக்க நூறு கோடி இரநூறு கோடி சொத்து இருக்கும். ஆனால் அந்த கடன் அப்படின்னு வட்டின்னு ஒரு போகும்போது பண வரவு எங்கேயோ தடைப்பட்டு எல்லா பிரச்சனையும் எல்லாமே ஒரே டைமில் பிரச்சனைகளாக வெடிக்கும்போது ஒரு மனிதனை உருக்கி ஒரு முறுக்கு கம்பியை முறுக்குற மாதிரி தூக்கி போட்டுருவோம். அந்த ஒரு வல்குணம் வந்து தூக்கி போடுற மாதிரி அது எப்படி ஒரு ஒரு கடுமையான ஹீட்டை வெளிப்படுத்துமோ அது போல் நம்ம வந்து உலகமே நம்மளை கழுவி ஊற்றிருக்கோம், நம்ம செயல்படவே முடியாது. ஆனால் அது போல் ஒரு தருணத்தில் கூட அவரை கூப்பிட்டு ரெண்டு பவுன் தங்கம் கொடுத்தார் ஆண்டாளுக்கு. ஏதோ எனக்கும் அவருக்கும் பூர்ண பூர்வ ஜென்ம பந்தமாக என்னன்னு தெரியாது. அவருக்கு எப்படி என் மேலே நம்பிக்கை ஏற்பட்டதுன்னா எனக்கு தெரியாது. ரெண்டாயிரத்தி பதினோரு பதினொன்று பன்னெண்டு பதினொன்றில் நடந்த விஷயம் இது. திருப்பூரில் கூப்பிட்டு அவரோட வீட்டில் வைத்து, அண்ணா எனக்கு இன்றைக்கி ரெண்டு பவுன் தான் கொடுக்க முடியும்னா பெரிய சிரமத்தில் இருக்கேன், நான் வந்து நான் ஜெயிச்சிருவேன், ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் தாயாருக்கு பண்ணுறேன். அதுதான் கமிட்மெண்ட். இருக்கிற நிலைமையில இருந்து நீங்கள் உதவணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? நான் சொல்லுவேன், நம்ம நின்றுட்டு உட்காந்துருக்கோம், நிற்கிறவனுக்கு வந்து நம்மளோட அந்த சீட்டு அவசியம் தேவைப்படலாம். அந்த உட்காந்துருக்க இடத்துல இருந்து நம்ம எழுந்துச்சு நிற்கிறவனுக்கு நம்ம இடத்த கொடுத்தா கூட அதுவே ஒரு உதவி தான். ஒரு சில இடங்களில் புன்னகையே பெரிய உதவியாக இருக்கும். சில இடங்களில் வந்து தட்டி கொடுக்கறது கூட ஒரு பெரிய உதவியாக இருக்கும். உதவி என்பது பணத்தை தூக்கி கொடுப்பதோ தங்கத்தையோ வெள்ளியோ பாலபாலமாக அறுத்து கொடுப்பதல்ல. அப்போ அந்த எண்ணம் வந்து வரணும் இல்லையா? அந்த எண்ணம் வருவதற்கான விஷயம்தான் அந்த கோவில்கள் என்பது. ஸோ நீங்களும் இதில் கவனமாக இருந்துங்க. ஸோ ஜஸ்ட்டு கோயிலுக்கு போனால் எனக்கு பணம் கொட்டிடும், என் கடன்லாம் அடைஞ்சிரும் அப்படின்லாம் நான் என்றைக்கும் சொன்னதில் சொல்ல மாட்டேன். நான் மக்களை மூட நம்பிக்கையில் பின்னாடி அது போல் கொண்டு செல்வதற்கான ஆள் கிடையாது. ஒரு கால் இப்போ திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கோ பழனி முருகர் கோயிலுக்கோ நான் வந்து என் கடன்லாம் அடைஞ்சிருச்சுன்னு சொல்கிறவங்க வந்து வேற. நான் வெறுமனே அந்த கோயிலுக்கு தான் போவேன், என் கடனை அடையணும் அடையணும்னு நீங்கள் வேண்டிட்டு இருந்தீங்கன்னா மு முருகனே மூ மூக்கு உடச்சிருவார். அப்போது அந்த அடைஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு முரு முருகன் அதெல்லாம் உங்கள் கோரிக்கையை ஏற்று எல்லா கடனையும் தள்ளுபடி பண்ணி உங்களுக்கு ஒரு கையில் ஒரு ஐநூறு கோடி ரூபா கொடுத்துட்டாங்கன்னா அப்போ மற்ற மதங்கள்லாம் நம்ம வந்து பொய்யன்னு ஆகிடும். ஸோ கடவுள் என்பது உண்மை, அவரவருக்கு அவரவர் மதம் சார்ந்த கடவுள் உண்மை. இந்த இடத்துல மனமாற்றம் என்பது எப்படி ஏற்படும் பணத்தை நோக்கி உங்கள் பயணத்தில் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சிம்பிள். உழைப்பை அதிகப்படுத்தக்கூடிய அறிவை கொடுக்கும். ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர் இருக்கார், ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாருன்னு வச்சுங்களேன். அவர் காலிலேருந்து நைட் வரைக்கும் அந்த வேலை தான் பார்க்க முடியும். போகிறதுக்கு ஒன் ஹவர், வரதுக்கு ஒன் ஹவர். அப்புறம் பிள்ளைகளோட லீவ் நாளில் கல்யாண வீடு, சாவு வீடு, அந்த பொண்ணு வயதுக்கு வந்த ஃபங்க்ஷன், திரட்டி ஏதோ ஒரு விஷயத்துக்கு அவங்க போகணும், அவ்வளோதான். மற்றபடி அவங்களுக்குன்னு ஒரு விஷயம் இருக்காது. அவங்க கடைசியில் ஒரு முப்பது வருஷம் கழிச்சு பார்த்தாங்கன்னா ஒரு வீடு கட்டியிருப்பாங்க, ரெண்டு பிள்ளைங்களை படிக்க வச்சுருப்பாங்க, இன்னொரு வீடு கட்டியிருப்பாங்க, இன்னொரு பிள்ளைக்கு ஒரு பிளாட் வாங்கியிருப்பாங்க, ஒரு நூறு பவுன் நகை சேர்த்துருப்பாங்க, ஒரு ஒரு கார் வச்சுருப்பாங்க. இதை தவிர பெருசாக வந்து இருக்க முடியாது. ஆனால் நீங்கள் உங்களுக்கு பண தேவை பெருசாக இருக்குது, பண கடன் பெருசாக இருக்குது, அதை அடைக்கணும்னா நீங்கள் மாத சம்பளத்துக்கு போனீங்கன்னா அது முடியவே முடியாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அந்த என்ன சொல்கிறது கம்ஃபர்ட் ஜோனை உடைச்சால்தான் அது நடக்கும்.
இந்த இடத்துல நான் வந்து மாற்றி யோசித்து சில விஷயங்களை பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன். அப்போ அந்த வகையில் இது வந்து ஒரு சைக்காலஜி சம்மந்தப்பட்டது, நான் முன்னாடி சொன்னது. டெக்னிக்கலான சில விஷயங்களில் வீட்டில் உள்ள பொருட்களை இடமாற்றம். அசியூம் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு நூறு சேலை இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு பீரோவில் பணம் டைட்டாக இருக்குது, நீங்கள் ஒன்றும் இல்லை முட்டாளன்னு சொன்னாங்க, எவனா சொன்னால் கூட பிரச்சனை இல்லை, பைத்தியக்காரன் கூட சொல்லட்டும், லூசு பையன் திட்டுவோம், கெட்ட வார்த்தை சொல்லி கேவலமாக கழுவி கழுவி ஊற்றுடுவோம், பிரச்சனை இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த சேலையை வந்து நல்லா உதறி மறுபடியும் மடித்து வைங்க, இடமாற்றி வைங்க. பொருட்களை எந்த அளவுக்கு குறைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. அப்புறம் ஃபோட்டோஸ் வந்து ரொம்ப கம்மி பண்ணுங்கள். ஃபேமிலி ஃபோட்டோஸ் வேண்டாம் வீட்டில். கேலண்டர்ஸ் வந்து இந்த கண்ட கண்ட கேலண்டர்ஸ்லாம் மாட்டாதீங்க. சாமி ஃபோட்டோ சாமி ரூமில் மட்டும்தான் இருக்கணும். அப்புறம் வந்து அந்த இந்த சென்னை சில்க்ஸு, இந்த போத்தீஸ்லாம் வந்து பர்ஸு கொடுப்பாங்க. இன்ஃபேக்ட் சாரி, இந்த ஜுவல்லரி ஷாப்லாம் பர்ஸ் கொடுப்பாங்க. இந்த சென்னை சில்க்ஸ்லாம் வந்து பெட்டி கொடுப்பாங்க. அந்த ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா பெட்டி, பைசா பைசா அந்த பெட்டி. அது மாதிரிலாம் வந்து இந்த இலவசத்தை வாங்கி வந்து சேர்த்திங்கன்னா அது காலியாக தான் இருக்கும். எப்போதுமே நாம் நம்ம வீட்டில் வந்து பணப்பெட்டியும் காலியாக தான் இருக்கும். நம்ம பணமும் வந்து நிரப்பக்கூடிய விஷயமா இருக்காது. எந்த சூழ்நிலையுமே பர்ஸ் வந்து காலியாக இருக்கக்கூடாது. அது மாதிரி யாராவது இலவசமாக கொடுத்தாங்கன்னா, இன்னைக்கால கூட என்னோடய வீட்டில் ஏதோ தேடிட்டு இருந்தால் ரெண்டு பர்ஸ் கிடச்சிது. என்னுடைய வாகனத்தை ஓட்ட தெரியாது, என்னோடய வாகனம் ஓட்டுற கல்யாணம் சொந்தத்துக்கு ரெண்டுத்தையும் பத்து ரூபா காயினை போட்டு அன்பளிப்பாக கொடுத்தாச்சு, அவ்வளோதான். பழைய பேப்பரே கூடாது வீட்டில் அடுக்காதீங்க. ரொம்ப அதை விட முக்கியமாக பேப்பரே வாங்காதீங்க. Today's news paper is tomorrow's waste paper. அதனால் பேப்பரே வாங்காதீங்கன்றது என்னோட தாழ்மையான கருத்து. கிழிந்த துணை கிழிந்த துணியும் உடைந்த பொருட்களும் வீட்டில் இருக்கக்கூடாது. தண்ணீர் எந்த இடத்துலையுமே லீக் ஆகக்கூடாதுன்றதை புரிஞ்சுங்க. தண்ணீர் வேஸ்ட் பண்ணக்கூடாது. எந்த அளவுக்கு தண்ணீரை சிக்கனமாக நீங்கள் வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பணம் குறித்த ஒரு பிரயாணத்தில் ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு உயர்ந்த நிலையை அடைவீங்க. அண்டு நோ சென்டிமெண்டல் வேல்யூஸ். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு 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 பண விஷயத்தில் எங்கள் அப்பா கொடுத்த வீடு அது விற்றா தான் நம்ம கடன் அடையணும். ஐயோ எங்கள் அப்பா கொடுத்த வீடு எப்படி அடைக்கிறது, இது விற்றுட்டா ஊரில் என்ன சொல்லுவாங்க. அது திருப்பூர் பக்கம்லாம், திருப்பூர் உயர்த்தி பேசக்கூடிய நண்பர்லாம் நான் சொல்கிறேன், எனக்கு நல்லா தெரியும். அந்த மக்கள்லாம் ஊராருக்காக வாழ்றக்கூடிய ஆட்கள், அதில் பெரும்பான்மையான ஆட்கள். ஐயோ நம்ம சொத்தை விற்றுட்டா என்ன நினைப்பாங்க, வீடை விற்றுட்டா என்ன நினைப்பாங்கன்ட்டு. நான் இப்போ சொல்கிறேன், நான் இப்போ நான் புதுசாக வீடு கட்டி அஞ்சு மாதம் ஆச்சு. இப்போ எனக்கு ஒரு எனக்கு நான் வந்து என் ஒய்ஃப்ட்ட வந்து ஒரு என் பையன்கிட்ட என் பொண்ணுக்கிட்ட ஒரு விஷயம் சொன்னேன். இந்த வீடு ஒரு நல்ல வேலை வந்தால் விற்றுடலாமா, விற்றுட்டா நமக்கு வந்து ஒயிட்டில் பணம் நிறைய கிடைக்கும், அது கிடைச்சதுன்னா ஒரு அதோட மூணு மடங்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கலாம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லும்போது ஓகே டீல் ஓகே எல்லாம் மூணு பேரும் ஒரே மாதிரி சொன்னாங்க. நான் என்ன நினச்சேனோ அதுக்கு என் மனைவி ஆமோதிச்சா.
என் பையன் ரொம்ப ஷார்ப்பு, என் பொண்ணு பயங்கர ஷார்ப்பு, நாலு பேரும் ஒரே லைனில் திங்க் பண்ணுறோம். அப்போ ஐயோ சொக்கலிங்கம் பார்த்து பார்த்து கட்டினார், இளமுருகன் சார் இன்ஜினியரு, ஒன்று இன்ச் பை இன்ச்சு எல்லாம் வாஸ்துலாம் டிசைன் பண்ணி அப்படின்லாம் நான் அதெல்லாம் பார்க்கல. எனக்கு அந்த அந்த வீடாக எனக்கு ஒரு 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 நூறு கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா லாபம் வரும்னா அந்த வீடை நான் ஏன் வைக்கணும்? அதே போல் இன்னொரு வீடை அது பக்கத்துலேயே கட்டிட்டு போகிறோம், அது என்ன பெரிய விஷயம் இருக்குது? இருக்குது நம்மகிட்ட இருக்கிற இடத்துல ஏதோ ஒரு இடத்துல கட்டலாம்ல. அப்போது நான் இப்படி தான் இருப்பேன், நீங்களும் இப்படி தான் இருக்கணும். ஒரு கால் என்னை போல் நீங்கள் வெற்றி பெறணும். என்னை தோற்கடித்து என்னை தோற்கடித்துனா என்னை விட பெட்டரான வெற்றி பெறணும்னா இதுதான் ஒரே வழி. பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டணும்னா உழைப்பை அதிகப்படுத்துங்கள். மனமாற்றம் பண பிரயாணத்தில், பணத்தை நோக்கிய பிரயாணத்தை உங்களுக்கு நிச்சயமாக தேவை. அதுக்கு நீங்கள் கோயில் போகணும். அதுக்கு சில ஆன்மீக ஸ்தலங்கள் உண்டு. நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணி பாருங்கள். You will lead the best life. இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருக்கு என் தாய் ஆண்டாளுக்கு, நரசிம்மருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.